இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம், வீட்டை விட்டு வெளியே போங்கடா. ஒரு வீட்டுக்காக ஒரு குடும்பத்தையே சிதைத்த கொடூரன், சொத்து தகராறில் சகலப்பாடியை அடித்தே உயிரை பறித்த கொடூரம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை விஜயாநகர் ஒத்தவாடை தெருவைச் சேர்ந்தவர் பாபு. இவரோட மனைவி பெயர் சாந்தி என்று சொல்லப்படுது. அதே போல இவரோட சகலப்பாடியான அருண் பாண்டியன் என்பவரோட மனைவி பெயர் மோனிஷா என்று சொல்லப்படுது. மேலும் சாந்தியோட தாயார் பிரேமா குமாரியும் மோனிஷாவோட தாயார் வசந்தகுமாரியும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பதும் இவங்களோட அம்மா ஜெர்சி பெயரில் இருக்கிற வீட்டுல தான் இவங்க எல்லாருமே வசிச்சுட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அந்த வீடு யாருக்கு உரிமை என்ற பிரச்சனை நீண்ட நாட்களா இருந்து வர்றதாவும் சொல்லப்படுது. இதனால இரு குடும்பத்துக்குமே முன்விரோதம் ஏற்பட்டு கடந்த 25ஆம் தேதி அருண் பாண்டியன் மாடியில உள்ள தன்னோட சகலப்பாடியான பாபுவிடம் சென்று சொத்து சம்பந்தமா பயங்கரமா தகராறு பண்ணியிருக்கிறாரு. இதுல ரெண்டு பேருக்குமே வாய் தகராறு போயிட்டு இருந்த நிலையில ஒரு கட்டத்துல ஆத்திரமடைந்த அருண் பாண்டியன் சகலப்பாடியான பாபுவை கடுமையா தாக்கி மாடியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு செங்கல்ல வச்சு பலமா தாக்கியதா கூறப்படுது. இதுல பலத்த காயமடைந்து வெள்ளத்துல கிடந்த பாபுவை உறவினர்கள் மீட்டு சிகிச்சைக்காக வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. அங்க போதிய மருத்துவ வசதி இல்லாததால மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்க கடந்த 6 நாட்களா தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி இன்று காலையில 7:30 மணி அளவுல பாபு பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இந்த நிலையில தான் அருண் பாண்டியன் தலைமறைவா இருந்து வந்ததா கூறப்படுது. ஏற்கனவே அருண் பாண்டியன் மேல வாலாஜாபேட்டை காவல் நிலையத்துல புகார் கொடுத்து இருந்ததை அடுத்து காவல்துறையினர் அருண் பாண்டியனை தீவிரமா தேடி வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நேற்று மாலை சோளிங்கர் செல்லும் சாலையில இன்ஸ்பெக்டர் சாலமன் ராஜா தலைமையில வாகன தணிக்கையில காவல்துறையினர் ஈடுபட்டிருந்திருக்கிறாங்க. அப்போது அந்த வழியா வந்த குற்றவாளியான அருண் பாண்டியனை போலீசார் கைது செய்து சோளிங்கர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பிறகு வேலூர் மத்திய சிறையில் அடைச்சிருக்கிறாங்க.